சொல்லிருக்காரு. நம்ம எல்லாம் கேட்டிருப்போம் ஏற்கனவே. ருத்ர பாராயணம் எப்பெல்லாம் பண்றாலோ அப்பெல்லாம் சமக பாராயணம் பண்ணுவாங்க. ருத்ரத்துக்கு நமக்கம்னு பேரு. நமக்கத்தை தொடர்ந்து வருவது சமக்கம். இந்த சமக்கத்துல ஒரு குழந்தை பிறந்த நொடியிலிருந்து தன்னுடைய வாழ்நாள் பர்யந்தம் அதுக்கு என்னெல்லாம் தேவையோ அது அத்தனையும் எனக்கு கொடு, எனக்கு கொடுன்னு சொல்லி ரொம்ப அற்புதமான முறையில கோர்வையாக வேதத்திலே பிரார்த்தனையாக இருக்கின்றது. அதுதான் சமக்க பிரசனம். தட்ச பிரஜாபதியானவர் எம்பெருமான்கிட்ட கேட்கிறாரு, எனக்கு என்னெல்லாம் கொடு அப்படின்ட்டு. நாமளை கேட்க சொன்னோம்னா நம்ம மறந்துடுவோம், நமக்கு என்ன வேண்டிக்கணும் அப்படிங்கிறது தெரியாது. இந்த நேரத்துக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கேட்டுட்டு விட்டுடுவோம். சுவாமி பிரத்யட்சமாகி மகா கணபதி சக்தி விநாயகர் நம்ம கண்ணு முன்னாடி தோன்றுனா கூட என்ன பண்ணுவோம்? சந்தோஷத்துல விட்டுட்டேன்னு சொல்லுவோம். அப்படி முக்கியமான பிரார்த்தனைகளை நம்ம விட்டுடுவோம். வேண்டத்தக்கது அறிவோயினின்னு நமக்கு என்னெல்லாம் வேணுங்கிறது சுவாமிக்கு தான் தெரியும். சுவாமி என்ன பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, நமக்கு தேவையான அத்தனையும் எம்பெருமான் நமக்கு கொடுக்க செய்து சந்தோஷமாகவும் சௌக்கியமாகவும் இன்புற்றிருக்க வேண்டி இந்த சமக்கத்தினால வசோத்தாராகுதி என்று சொல்லக்கூடிய மாபெரும் ஆகுதியானது சமர்ப்பிக்கப்பட இருக்கின்றது. இடைவிடாது ஆஜ்யம்னு சொல்லக்கூடிய நெய்யை எம்பெருமானுக்கு சமர்ப்பணம் செய்வார்கள். பிரார்த்தனை செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் அக்னாவிஷ்ணோஸ்தோ.